கோவையில் நில வணிக தொழில் முனைவோர் நலச்சங்கத்தின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் நில வணிகத்தில் ஈடுபட்டு வரும் இடைத்தரகர்களுக்கு தங்கள் செய்து வரும் தொழிலுக்கான அங்கீகார அடையாள அட்டையை அரசு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கோவையில் நில வணிக தொழில் முனைவோர் நலச்சங்கத்தின் செயற்குழு கூட்டம் மற்றும் பொதுக்குழு கூட்டம் புளியங்குளம் பகுதியில் உள்ள தனியார் ஓட்டல் அரங்கில் நடைபெற்றது. சங்கத்தின் நிறுவனர் மற்றும் மாநில தலைவர் மரூரா கருணாகரன் தலைமையில் நடைபெற்ற இதில் மாநில செயலாளர் வேலுச்சாமி, மாநில சங்க கௌரவ தலைவர் காளிமுத்து, மாநில ஆலோசனை கமிட்டி தலைவர் பழனியப்பன் பாண்டியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் நில வணிக தொழில் சார்ந்த பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய சங்கத்தின் நிறுவன தலைவர் மரூரா கருணாகரன், தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து நில வணிக இடைத்தரகர்களை ஒருங்கிணைத்து அவர்கள் நலம் சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்த உள்ளதாக தெரிவித்தார். கூட்டத்தில் இதுவரை எந்த தொழிலில் எந்தவித அங்கீகாரம் இல்லாமல் நிலையற்ற முறையில் உள்ள இடைத்தரகர்களுக்கு தொழில் சார்ந்த அங்கீகார அடையாள அட்டையை அரசு வழங்க வேண்டும். இதுவரை ஒரு கோடி ரூபாய் வரையில் இரண்டு சதவீதமாக இருந்த கமிஷனை இனி வரக்கூடிய காலங்களில் மூன்று சதவீதமாக உயர்த்தி வழங்க வேண்டும். ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் நடைபெறும் வணிகத்தில் இரண்டு சதவீதம் வரைமுறைப்படுத்தி தர வேண்டும். இந்த தொழிலுக்கு என தனி வாரியத்தை அமைக்க வேண்டும். நில வணிகம் நடைபெறும் போது விட்னஸ் கையெழுத்தில் இடைத்தரகர்களின் சீல் கட்டை, பையெழுத்து போன்றவற்றை கட்டாயமாக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் சங்கத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் தென்னரசு, முத்துச்சாமி, வெங்கடேஷ், நித்யானந்தம், வெங்கடசாமி உட்பட மாநில மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கி தமிழ்நாடு அளவுக்கு நில வணிக தொழில் முனைவோர் நல சங்கம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக
அண்ணா
பல மாவட்டங்களுக்கு சென்று இன்றைக்கி வெற்றிகரமாக
அண்ணா இங்கே வந்துட்டீங்களா? ஆமாம், கதிர்வேல்.
இதுடைய இந்த ஆண்டின் இறுதி கூட்ட செயற்குழு பொதுக்குழு கூட்டங்கள் இன்று நடைபெறுகிறது. இந்த கூட்டத்துடைய நோக்கமே எங்களை போன்ற இடைத்தரகு செய்யக்கூடிய நிலை வணிகர்களுக்கு எந்தவித பாதுகாப்பும் இல்லாமல் ஒரு தொழில் செய்வோம் என்றால் அந்த உரிய தொகை வந்து ஒரு தொழில் செஞ்சால் அதுக்கு ஒரு கூலி மாதிரி கிடைச்சிடும். ஆனால் எங்களே பொறுத்தளவுக்கு எல்லா வேலையும் சரியாக செஞ்சு முடித்தாலும் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த கமிஷனுங்கிற தொகையை மட்டும் கொடுக்கறதுக்கு மனசு வராமல் பல பக்கத்தில் வந்து ஒன்றா ஏமாற்றிடுறாங்க, இல்லைன்னா கொடுக்குறத வாங்கிட்டு போங்கிற அளவுக்கு தான் எங்களுடைய நிலை இருக்குது. சில பக்கம் கொடுக்காமையும் விட்டுடுறாங்க. இது போல் பல ஆண்டுகளாக எங்கள் ஆட்கள் எல்லாம் வந்து இதை சொல்லும்போது தான் நாங்கள் அரசுக்கிட்ட எங்களுக்காக ஒரு வாரியம் வேணும், எங்களுக்கு ஒரு கமிஷன் தோரணை நிர்ணயம் பண்ணி கொடுங்க, சாதாரணமாக அடிப்படையாக தேவைங்கிறது எல்லா தொழிலுக்குமே ஒரு வாரியம் இருக்கும்போது தமிழுக்கு வரக்கூடிய த தமிழ்நாட்டில் வரக்கூடிய வருமானத்தில் முதல் வருமானமாக இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட்டில் அதை எடுத்து கொண்டு போய் எல்லா துறைக்கும் பத்திரத்துறையிலிருந்து சரி இப்போ இப்போ.